Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு முழுவதும் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் நல சங்கம் சார்பில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை பல்லவன் இல்லம் முன்பாக சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய பண பலன்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், போக்குவரத்து கழகத்தை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைத்தனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய ஓய்வு பெற்ற ஊழியர் நலசங்க மாநில பொதுச் செயலாளர் கே. கர்ஷன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தில் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொன்னூற்றி ஆறாயிரம் பணியாளர்களின் பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் தமிழகம் முழுவதிலும் ஒன்பது இடங்களில் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. தமிழகத்தில் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதிய பலன்கள் நிலுவையில் உள்ளது. தமிழக அரசின் நிர்வாகமற்ற திறன் காரணமாக தற்போது மோசமான நிலையில் ஓய்வூதியர்கள் இருந்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் முதல் இன்றைய தேதி வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பலன்களை வழங்க வேண்டும், மருத்துவ பணியை நூறு ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட அரசு கோரிக்கையை தமிழக அரசுக்கு தெரியப்படுத்தும் நோக்கில் இந்த போராட்டம் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார்.